பயில் சுயாதியில அவதிப்பட்டு எங்கெங்கேயோ போய் ஏதேதோ வைத்தியம் எல்லாம் பாத்துருப்பீங்க ஆனா சத்தியமங்கலத்தை சேர்ந்த ஐயா என்ன சொல்றாருன்னா அவரே சொந்தமா இயற்கை முறையில தயாரிக்கிற மூலிகை பொடியை சாப்பிட்டா வெறும் நாற்பத்தி எட்டே நாள்ல மூளை நோய் முச்சூட குணமா இருக்கிறாருங்க காலையில வெறுமகத்தோட நேரம் கிளம்பி சத்தியமங்கலம் ஆஸ்பத்திரி மேடு பஸ் ஸ்டாப்ல இருக்கு நாடார தோட்டம் எங்கன்னு கேட்டு போய் இவர்கிட்ட நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா ஏழு மணிக்குள்ள இவரு உங்களுக்கு பொடியை பச்சை தண்ணியில் ஓட்டு கொடுத்துருவாருங்க மலங்காட்டுக்குள்ள போய் இதுக்கு தேவைப்படக்கூடிய இளதலை பறிச்சிட்டு வந்து நிழல்ல காய வச்சு இவரே தன் கையால அரைச்சு பொடி பண்ணி அதை வந்து தண்ணியில் ஊத்தி கொடுக்குறாருங்க இதை குடிச்சா நாற்பத்தெட்டு நாள் உள் மூலம் வெளி மூலம் பௌத்திரம்னு ஒன்பது வகையான பயில்ஸும் எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் அடையாளம் தெரியாம அழிஞ்சு போயிருங்கிறாரு முறையான அரசாங்கம் இது இதுவரைக்கும் ரெண்டாயிரம் பேத்துக்கு மேல பயில்ஸ் வியாதியை குணப்படுத்திருக்கிறாருன்னா பாத்துக்கோங்க வெளியூர்ல இருக்கிற நேரில் வர முடியலன்னு விசனப்பட வேண்டாம்னு ஸ்கிரீன் லிவரோட நம்பர் இருக்குது கால் பண்ணி பேசுனீங்க உங்க வியாதியோட தன்மையெல்லாம் சொன்னீங்கன்னா பொடியெல்லாம் உங்களுக்கு கொரியர்லயே அனுப்பிச்சு வச்சிருவாரு அதை எப்படி சாப்பிடணும் என்ன பத்தியும் இருக்குனுங்கிற முழு விளக்கத்தையும் சொல்லிடுவாரு முக்கியமே இதுல எந்த விதமான சைடு எஃபெக்டுமே இருக்காதுங்கிறாங்க